7 நல்ல வருடங்களை
ஓரிரு
ஓர் அங்கத்தா எம்மா அடர்ந்த இரு சூழும்படி அந்த ஆண்டவன் தான் நந்திதேவன் அதை சாபமதி கொடுப்பார். 7 நல்ல வருடங்களை ஓரிரவ சாபமிட்டு அந்த உடையர் ஒரு நந்திதேவன் வாடி அம்மா அரக்கியரே அரக்கியரே அரக்கியரே.
அரக்கியரே
ஒரு வார்த்தை ஒன்று சொல்லை சொல்லை
வாடி அம்மா அரக்கியரே அரக்கியரே
வாடி அம்மா அரக்கியரே.
வார்த்தை ஒன்று சொல்லே.
ஒரு அங்கத்தை ஒரு அங்கத்தா ஒரு அங்கத்தை ஒரு அங்கத்தை என்ன சொல்லுகின்றார்?
தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி.
ஆனால் ஏ அரக்கியர்களே,
ஆமா, தை மாசம் வரைக்கும் ஒரு பக்கம் போக முடியாது, நாலு செவுத்துக்குள்ளதான் கிடக்கணும், வேற வழி இல்லையே.
எதுக்குமா அப்படியா?
சீசன் கம்ப்ளீட்டா குறைஞ்சு போச்சு.
ஆமா, நம்ம எண்ணத்துக்கு புத்திக்கு நாலு செவருக்குள்ள தான் கிடக்கணும்.
அப்படி என்ன? அடே அப்பா, அப்ப நம்ம வருஷம் ஃபுல்லா எப்படி இருந்தோம்?
ஆமா, நம்ம நான் எனக்கு உண்டான குளத்து வேலை இருக்கு, நான் பார்த்துக்கிடுவேன்.
அதான் இந்த குளத்து வேலை தானே ஏகப்பட்ட குடும்பத்தை கெடுக்கு.
எது கெடுக்கு?
குடும்பத்தை மட்டுமா கெடுக்கு.
விவசாயம் பண்ணதுக்கு ஆள் இல்லை.
ஆமா
ஆமா, நீ காலையில 8 மணிக்கு குனிஞ்சா நாம சாயங்காலம் மத்தியானம் 2 மணி வரைக்கும் நான் நாத்த நட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா, எங்களை மாதிரி அனாதைக்கு அதாவது வேலை கிடைச்சிச்சே.
அதாவது 3 மணி வரைக்கும் நாத்த நட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா.
அதுக்கு நீ போய் போய் 200 ரூபா தான் கொடுப்ப. நான் காலையில 8 மணிக்கு போய் ஒரு கூட மண்ணள்ளி போட்டுட்டு என்ன செய்வேன்?
ஆமா, மண்ணள்ளி போட்டுட்டு என்ன செய்வ? அவ குடும்பத்தை பேசி அவ குடும்பத்தை பேசி அவ குடும்பத்தை பேசி.
ஆமா, தலையில கூடைய வச்சு நம்ம பாட்டுல படுத்தோம்னா 2 மணிக்கு எந்திரிச்சு வந்தா என் அக்கௌண்ட்ல 300 ரூபாய் ஏறிடும்.
ஆமா, தானு யார் ஏத்துதா தெரியுங்களா?
யாரு?
மோடி ஏத்துதாரு.
மோடி யாரு நல்லா?
ஆமா ஐயா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா, சாதாரண கவர்மெண்ட் வேலை இல்லை இது.
அப்படியாமா? அப்படியா? அப்ப எதுக்கு நம்ம முதலமைச்சர் படமெல்லாம் போட்டிருக்கா அட்டையில?
அது எனக்கு தெரியாது, அட்டை வாங்கின ஆள்கிட்ட போய் கேளு.
ஆனால் அரக்கி மாதர்கள் 3 பேர்களும் குளத்து வேலை வந்துச்சு, விவசாயமும் செத்து போச்சு.
ஆமா, மூன்று பேர்களும் எல்லாம் போச்சு.
ஆனால் அரக்கியர்கள் 3 பேர்களும் பிள்ளை முகம் தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க சொன்னா என்று
ஆமா, மூன்று பேர்களும் ஒரு வழிய சொல்லுங்க, நாங்க இந்த பிள்ளைய வளர்க்கோம், இல்லைன்னா நாங்க இந்த பிள்ளைய கடக்கன்னுட்டு கூட பார்க்க மாட்டோம்.
சொன்ன உடனே அவன் பார்த்தார் நந்தி பகவான்.
ஆமா, நந்தி பகவான், ஏ அரக்கியர்களே, இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
ஏ அரக்கியர்களே, இப்ப என்ன உனக்கு பிள்ளை முகம் தெரியக்கூடாது.
எனக்கு அந்த பிள்ளைய பார்க்க கூடாது, அந்த பிள்ளைய நான் பார்க்க கூடாது.
எந்த பிள்ளைய பார்க்க கொண்ட பிள்ளை இருந்தா இருக்கியா?
எந்த பிள்ளை காலத்துக்கு வந்துட்டா?
என்ன இந்த காலத்துல இருக்கு, ஏன் ஒளிஞ்சு கிடந்து பாக்கிறது?
எந்த பிள்ளை யாரு பார்த்தா அப்படி?
ஆனால் அந்த பிள்ளைய ஆனா பார்க்க கூடாது என்று.
ஆமா, தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சென்னையில பார்த்தது என்னைய யூத் ஆயிட்டாரு. அங்க பார்க்கல தாத்தா மாதிரி இருந்தாரு, இப்ப யூத் ஆயிட்டாரு.
ஆமா, அது நீ இருட்டுக்குள்ள கண்ணாடி இல்லாம பார்த்திருப்ப.
சரி, இவனை பார்க்கறதுக்கு இப்படி வந்திருக்காருன்னு நினைக்க.
ஆமா,
உங்களுக்கு எங்க தான் இருக்கோ அப்படி பாசமான மாமாமார்கள்.
ஆனால் பார்த்தார் அரக்கியர்கள் மூன்று பேர்களும் சொன்ன உடனே என்ன சொல்லுதா?
ஆமா, பார்த்தா மூன்று பேர்களும். ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
எம்மா அரக்கியர்களே, என்ன சொல்லுகின்றார்?
இப்படி எட்டி பார்க்காதீங்க, கீழே வந்து உட்காருங்க. என்ன சொல்லுகின்றார்?
ஏ அரக்கியர்களே, உனக்கு பிள்ளை முகம் தெரியாம இருக்கிற அவ்வளவுதானே?
ஏ அரக்கியர்களே, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நான் அந்த பிள்ளைகளை பார்க்க கூடாது, அந்த பிள்ளைகள் என்ன பார்க்க கூடாது.
7 வருடங்களை ஓர் இரவாகவே சாபமிட்டார்.
7 வருடங்களை ஓரிரவாக சாபமிட்டார்.
7 வருஷத்துக்கு ஒரே இருட்டு தான்.
ஒரே இருட்டு.
இருட்டுக்குள்ள கண்டா உன் முகம் எனக்கு தெரியுமா, என் முகம் உனக்கு தெரியுமா?
கடவுள் செவனேன்னு சூரியனே இல்லாம அப்படியே படைச்சிருக்கலாம்.
எதுக்கு சூரியன் இல்லாம இந்த உலகத்துல ஒரு பொருள் உற்பத்தி பண்ண முடியாது.
ஆமா, யார் முகத்தையும் பார்க்காம இருட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு போயிருக்கலாம்ல ஐயா.
சூரிய ஒளி இல்லாம ஒரு குண்டுமணி நெல்லை கூட உன்னால உற்பத்தி பண்ண முடியாது.
ஆமா, அப்ப ஏன் வெளியே போகும்போது சன் கிரீம் போட்டு போற?
அதாவது நெல்லை உற்பத்தி பண்ண முடியாதுன்னு வெயில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெயில் அடிக்கணுமா?
ஆமா, பண்ண முடியாது. எதுவுமே அளவோட இருக்கணும்.
அளவோட இருக்கிறோம். அளவுக்கு மிஞ்சிட்டு வை நஞ்சாகி போவோம்.
அமிர்தமும் நஞ்சி சோழியை முடிஞ்சு போகும்.
ஆமா, அளவோட இருந்திருக்கிறோம்.
ஆமா, அளவோட இருந்திருக்கலாம்.
அளவோட இருந்தா எல்லாமே நல்லது.
ஆமா, எல்லாமே நல்லது, நமக்கு நல்லதாவே இருக்கும்.
ஆகையினாலே அரக்கியர்கள் மூன்று பேர்களிடம் சொன்ன வார்த்தைக்கு 7 வருடங்களை ஓர் இரவாகவே சாபமிட்டார்.
ஆமா, 7 வருடங்களை ஓரிரவாக சாபமிட்டார்.
சாபம் கொடுத்து, ஏ அரக்கியர்களே, நீ சொன்ன வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு பிள்ளை முகம் தெரியாத மாதிரி நான் செஞ்சுட்டேன்.
ஆமா, அரக்கியர்களே, ஆமா, நீ சொன்ன மாதிரி நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஆகையினால
தயவு செஞ்சு உன் பிள்ளைகளை வந்து நீ பாரு.
இந்த அப்படி.